ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்கே கிச்சனில் இன்றைக்கி சுவையான கருவாட்டு ரெசிபி தான். வாங்க கருவாட்டு குழம்பு சூப்பராக செய்யலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நாலு பழுத்த தக்காளி, சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதோட ஒரு டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மையாக அடித்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்கிற கருவாடை வந்து நறுக்கி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் மடித்தோம்ல தக்காளியும் சீரகமும் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே சின்ன வெங்காயம், அப்புறம் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு பேனில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பருப்பு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வச்சுருக்கிற வெள்ளைப்பூடையும் போட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த வெள்ளைப்பூடு போடும்போது வந்து கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடித்து வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் வந்து சேர்க்கணும். பாருங்கள், இப்போது வதங்குற ஸ்டேஜ் வந்து இந்த லெவலுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் தக்காளியும் சீரகமும் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஏன் இந்த தக்காளி சீரகமும் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நல்லா கிரேவியாக குழம்பு கிடைக்கும். அதே மாதிரி சீரகத்தோட ஃப்ளேவர் வந்து புளிக்குழம்புக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த மசாலா மூணு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூனும், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடரும், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் சேர்ப்போம்ல அந்த க குழம்பு மிளகாத்தூளை வந்து மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலாவை வந்து இந்த எண்ணெய் திரிஞ்சு வந்த இந்த கிரேவியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிக்காத லெவலுக்கு வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் திரிஞ்சு வந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதில் ஆட் பண்ணணும். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் திரிஞ்சு வந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதில் ஊ புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம்.
இதை நல்லா கலக்கி விடுங்க, கீழே அடி பிடிக்காத லெவலுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கும் பார்த்துருக்கீங்களா குழம்பு, அந்த கொதிக்கிற ஸ்டேஜில் இந்த பேனுக்குன்னு ஒரு மூடி வச்சுருப்போம்ல, அந்த மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த கருவாட்டிலையும் நம்மளுக்கு உப்பு தன்மை இருக்கும். அப்போ உப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிரும். அளவுக்கு அதிகமாக உப்பு சேர்த்துட வேண்டாம். இப்போது நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ சிம்மில் போட்டுட்டு இந்த பேனுக்கேற்ற மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கரெக்டாக ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு எவ்வளோ அழகாக சூப்பராக குழம்பு ரெடியாக இருக்குதுன்னு. இப்போது இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம கருவாடை வந்து போட போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவாடை வந்து இந்த குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் போடணும், இல்லைன்னா பச்சை வாசனை வரும். அந்த கருவாடு வந்து நம்ம போட்டதும் கரெக்டாக ஒரு த்ரீ மினிட்ஸில் நீங்கள் குழம்ப வந்து ஆஃப் பண்ணிடணும். அதுக்கும் மேலே விட்டோன்னா வந்து கரைஞ்சி முள்ளாயிரும் குழம்பு பூரா, நமக்கு சாப்பிட்றதுக்கு சிரமமாயிரும். அதனால த்ரீ மினிட்ஸ் தான். அதுவுமே நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் அடுப்பை வைக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா வேகமாக வெந்து அந்த கருவாடோட முள்ளெல்லாம் ஃபுல்லாக அந்த குழம்புல இறங்கிருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ லைட்டாக அப்படி கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் குழம்ப வந்து நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். அதுவும் லோ ஃப்ளேமில். அதுக்கேற்ற மூடியை போட்டு மூடி வச்சுருங்க, அந்த ஸ்மெல் வெளியேறாமல். இப்போ வந்து த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக குக் ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த கருவாட்டு ரெசிபி வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் கண்டிப்பாக சூப்பராக பிடிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. பாய்.